எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailors channel. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு 3 வயசு 3.5 வயசு குழந்தைக்கான பட்டு பாவாடை அண்ட் ப்ளவுஸ் அதனோட கட்டிங் வீடியோ தான் இது. ஒரு 3 வயசு 4 வயசு அந்த மாதிரி 2 வயசுலேருந்து 4 வயசு வரைக்கும் 5 வயசு வரைக்கும் போடலாம் அந்த சைஸு. அவங்க அளவு பாவாடை சட்டை கொடுத்துருக்காங்க நம்மக்கிட்ட. இது நம்ம தைச்சது தான், நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணினது தான் இந்த பாவாடை. இது வந்துட்டு ப்ளவுஸு, அதுக்கான ப்ளவுஸு. இதை விட கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இது நம்ம தைச்ச பட்டு பாவாடை ப்ளவுஸ் தான். இதிலிருந்து சில சில அளவுகள் ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க. நான் அதை வச்சு இதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதுனாக்கான வீடியோ தான் இது. எல்லோரும் கவனமாக பாருங்கள், புரியற மாதிரி சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் சுற்றளவு, ஃபஸ்ட்டு ப்ளவுஸுக்கு சுற்றளவும் உயரமும் வேணும். இது வந்துட்டு ஃப்ரில் வச்ச டிசைன் போட்டிருக்கோம் நாம். ஆனால் நம்ம தைக்க போகிறது வந்து ஃப்ரில்லு வேண்டாம். இந்த டிசைனில் ஆல்ரெடி 2-3 ஸ்டிச் பண்ணிட்டதுனால இப்போ வேறு டிசைன் கேட்டிருக்காங்க. நம்ம வேறு டிசைன் தான் நம்ம நீ அடுத்தது தைக்க போகிறோம், சரிங்களா? அதனால் உயரம் வந்து இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி கேட்டிருக்காங்க. ஏன்னா இது தைச்சி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சு அந்த பேபிக்கு. உயரத்தை அளவெடுக்கிறேன். இந்த ஷோல்டர்லேருந்து நான் அளவெடுக்கிறேன். கீழே இந்த உயரம் வரைக்கும் 14 இருக்குது. அவங்க வந்துட்டு இதை விட ஒரு 1.5 இன்ச்சு ஜாஸ்தி கேட்டிருக்காங்க. அப்போது 15.5 உயரம் வந்து 15.5. சுற்றளவு பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி இதை எடுத்துக்கோங்க. சுற்றளவு இதே அளவே வைக்க சொல்லிட்டாங்க. இதுவே நல்லா கரெக்டாக தான் ஓரளவுக்கு இருக்குது. இதுலேருந்து எக்ஸ்ட்ராலாம் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. உயரம் மட்டும்தான் இதே அளவு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த தையல்லிருந்து இந்த தையல் வரைக்கும் இழுத்து பிடிச்சி அளவெடுக்கிறோம். எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 14 இருக்குது. 14 அப்போது 28, சரிங்களா? இப்போ நம்ம இந்த துணியை மடித்து போட்டுக்கலாமா அந்த சைஸ்க்கு? Silk cotton blouse, silk cotton எடுத்திருக்காங்க. பாவாடைக்கு வேறு மெட்டீரியல் இருக்குது. ப்ளவுஸுக்கு சில்க் காட்டன் 7.5 7 14ன்னா ரெண்டாக மடிக்கும்போது 7 வருது. நம்ம ஒரு 1.5 ஜாஸ்தி வச்சோம்னா 8.5, 8.5 மட்டும் வைப்போம். 8.5 கரெக்டாக இருக்குது. 8.5 இன்ச்சில் வச்சு ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் நான் இப்போ இதை சில்க் காட்டன் துணியை, ஓகேங்களா? கீழே நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு இந்த ப்ளவுஸுக்கு வந்துட்டு நாம் கீழே வந்து ஒரு we shape cut கொடுக்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு பேக் தட்டு கட் பண்ணிக்கலாம். பேக் தட்டுக்கு ஒரு இன்ச்சு மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு மடக்கி அடிக்க விட்டுருவோம். பேக் தட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம்.
இப்போ இதுக்கான லைனிங்கையும் நான் மேலே போட்டுக்கிறேன். ரெண்டையும் ஒன்றாவே வச்சு கட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த லைனிங்கில் மீதி ஆகிற துணியை தான் நான் பாவாடையினோட பாடிக்கு யூஸ் பண்ணணும். அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ இதை இது மேலே வச்சுக்கலாம். அதே அளவு 8.5 இன்ச் வச்சு நான் மடித்து போட்டிருக்கேன். போட்டுங்களா? உயரம் வந்து 15.5 சொன்னோம். நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு ஆல்ரெடி விட்டாச்சு. அதே அளவு 15.5 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கழுத்தெல்லாம் வந்து இதில் இருக்கிறது மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளவுஸில் இருக்கிற அளவு சட்டையில் இருக்கிற மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதையே வச்சு மார்க் பண்ணிக்குவோம். இதிலிருந்து இன்னும் கொஞ்சம் ரவுண்டு மட்டும் கீழே வரணும்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதனால் இப்போ இதையே இப்படியே மடக்கி வைக்கிறேன் நான். நீங்கள் அளவெடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் 2 இன்ச் அகலம் வைங்க. 2 இன்ச் அகலத்தில் கழுத்து வைங்க. ஷோல்டருக்கும் 2, 2.25 அது மட்டும் கொடுங்க. ஏன்னா இது குழந்தை இல்லையா, 3 வயசு 2.5 வயசு அந்த மாதிரி போடுறதுக்கு. உயரம் வந்து இதில் இவ்வளோதான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் ரவுண்ட் பண்ணணும். இது பேக் தட்டுக்கு 3.5 இருக்குது. நம்ம 4 வச்சுக்குவோம் பேக் தட்டுக்கு. இது பேக் தட்டு நம்ம ஓப்பன் தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்கோல், இந்த ஆம்கோலும் வந்து கரெக்டான அளவு இருக்கணும். இதில் வந்து நம்ம வந்து ஒரு ரஃபல் ஸ்லீவ் மாதிரியே ஒரு பட்டு பாவாடைக்கெல்லாம் ஸ்லீவ் வைப்பாங்க இல்லைங்களா, குட்டியாக இருக்கும், வெறும் மடிப்பு மடிப்பாக மட்டும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்லீவ் தான் இதுக்கு கேட்டிருக்காங்க. அதனால் அதுக்கான கட்டிங் எப்படி போடுறதுன்றதை நான் இதில் தெளிவாக காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை தைக்கிறது எப்படி ஈஸிங்கிறது தெரியும். அதை தைச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக வரும் அப்படிங்கிறதும் தெரியும். ஓகேங்களா? இப்போ நமக்கு 7 இன்ச்சு இங்கே 1.5 இன்ச்சு ஜாஸ்தி வச்சுருக்குறோம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பெண்டு கொடுத்தோம்னாலும் வயிற்றுக்கிட்ட ஒரு மாதிரி இடிக்கிற மாதிரி இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு உங்களுக்கே தெரியும். பெரியவங்களுக்கு தான் ஸ்ட்ரக்சராக வரும். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம லைட்டாக மட்டும் ஸ்ட்ரக்சர் கொடுப்போம். கொடுத்துட்டு இப்போ இது பேக் தட்டுக்கான வேலைகள் முடிஞ்சுது. மடிப்பு போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. உங்களுக்கு புதுசாக வெட்டுறவங்களா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு கூட அப்புறமா ப்ளவுஸ் துணியில் கட் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். நான் எனக்கு வேலை முடியணும் அப்படின்றதுக்காக ரெண்டும் ஒன்றா போட்டு கட் பண்ணுறேன். ஏன்னா இது நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு இது அவசரமாக நாளைக்கு கேட்டிருக்காங்க. நைட்டு உங்களுக்கு இதை கட் பண்ணும்போது ஒரு வீடியோ போட்டுட்டோம்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பட்டுப்பாவாடை நம்ம இன்னும் வீடியோவே போடலை, அதனால் இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னுட்டு உங்களுக்காக வந்து அவசரத்தில் எடுத்துகிட்ருக்கேன் இந்த வீடியோவை. இப்போ இது பேக் தட்டு நம்ம எடுத்தாச்சு. நம்ம ஓப்பன் கொடுத்து வச்சுக்குவோம். ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம இதை ஓப்பன் கொடுத்துடலாம். பேக் தட்டுக்கான வேலைகள் முடிஞ்சுது. இப்போ இந்த நம்ம இதில் ஒரு தட்டை எடுத்து வச்சுக்குவோம். இதை வச்சே நம்ம ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம் அதுக்காக. சரிங்களா? இப்போ இது அளவு துணி கூட இன்னும் தேவையில்லை, நம்ம அதை வச்சே ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம். அதே மாதிரி மறுபடியும் மடித்து போடுங்க. துணி இவங்க ஏற்கனவே ஃப்ரில் வச்ச மெட்டீரியல் டிசைன் கேட்டாங்க, ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ வேறு வேணும்னு கேட்குறாங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அதையே கட் பண்ணுறதா இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ துணி வாங்க சொல்லியிருக்க மாட்டேன், நான் கம்மியாக தான் எடுக்க சொல்லியிருப்பேன். 8.5 கரெக்டாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறேன்னா கரெக்டாக இந்த பாடி அளவும் இந்த அளவும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வைக்கிறீங்க. அதுக்கு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு சேர்த்தி வச்சோம் பேக் தட்டில். இதில் வந்துட்டு அப்படி சேர்த்து வைக்க தேவையில்லை. இது we shape வர மாதிரி கீழே அந்த மாதிரி இது கட் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு கீழே நீங்கள் இந்த லைனிங் கிளாத்து என்ன அளவு இருக்குதோ அதுலேருந்து தையலுக்கு மட்டும் விட்டுக்கோங்க போதும். நான் தையலுக்காக இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதில் தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ இது வரைக்கும் அளவு இருக்குது. இது லைனிங் கிளாத் இருக்குது இங்கே. இந்த அளவு தான் நான் அதை வச்சு மார்க் பண்ணுறேன். அதனால் இது தையலுக்காக இங்கே கொஞ்சம் லைனிங் கிளாத்தோட அளவாக இது லைனிங் கிளாத்து. மற்றபடி மற்ற அளவுகள் எல்லாம் இதே அளவு நம்ம போட்டுக்குவோம். ஃப்ரண்ட்டுக்கும் நெக்கு இதே அளவு இருக்கட்டும். ரவுண்ட் நெக்கே வச்சிடலாம். ரவுண்ட் நெக் வச்சு நம்ம அந்த பார்டரை வச்சு முன்னாடி ஒரு டிசைன் கொடுக்கலாம். அதுக்காக ரவுண்ட் நெக் வைக்கிறோம். ஓகேங்களா? இப்போது இந்த முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த கீழே உயரம் இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு 1.25 இன்ச்சு இப்படி மேலே மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்படி வளைவாக கொடுங்க. கொடுத்து இங்கே நேராக தான் இருக்கணும். இதை நான் கட்டிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் இது வந்து நம்ம தைச்சு திருப்பி தான் தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதா இந்த இடம் உங்களுக்கு? அதனால் கட்டிங் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு உயரம் தேவை, என்ன ஏது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த கட்டிங்கை போடுங்க. இதே அளவு நீங்கள் பேக் தட்டையும் வெட்டினீங்கன்னு சொன்னால் பேக் தட்டு வந்து மடக்கி அடிக்கிறதுக்கு பத்தாமல் போயிடும். அதனால தான் பேக் தட்டில் கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு உயரம் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்துட்டு அதே அளவு, அந்த அளவு எவ்வளோ ஜாஸ்தி கேட்டாங்களோ அது மட்டும் வச்சுருக்கோம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டிசைன் உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி வரும், ஃப்ரண்ட்டில் இப்படி வரும். ஓகேங்களா? அடுத்தது இதுக்கான கை. இதுக்கு கை வந்துட்டு அந்த பாவாடையினோட பார்டரில் தான் நம்ம வெட்ட போகிறோம். இது பாவாடை அடி வெட்டி வச்சுட்டேன் நான். இது வந்து ரப்பர் ஸ்லீவ்னு சொல்லுவாங்க. அது வந்து சுருக்கு சுருக்காக சுருக்கு சுருக்காக மட்டும் வரும் பார்த்தீங்கன்னா. அதையே பட்டு பாவாடைகளுக்கு குட்டி பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து இப்போ இந்த ப்ளவுஸில் நமக்கு ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குது இதை நம்ம அளந்து பார்த்துக்கணும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இப்படியே வளைவாக வச்சு டேப் அளந்து கொண்டு வாங்க. பாருங்கள், 6.5 தையலோட 6.5 இருக்குது. 6.5 6.5 சேர்ந்தால் 13 வருது. 13 வருது உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு. இதில் 13 வருது. இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு இந்த ஃப்ரில் வைக்கிறதுக்கு அதை விட 3 மடங்கு துணி வேணும். 13 13னா 39 இன்ச்சு வேணும். இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கா துணி, 39 இன்ச்சு வேணும். 40 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? இப்போ 40 இன்ச்சில் இதை வந்து நம்ம எப்படி ஸ்லீவ் வைக்க போகிறோம்னா இப்படி ரெண்டாக மடித்து தான் கொடுக்க போகிறோம். ஸ்லீவ்னோட உயரமே இவ்வளோ தான் வரும். துணியும் ரெண்டாக தான் மடிக்க போகிறோம். இது ஒரு கைக்கு மட்டும்தான் இது. சரிங்களா? இன்னொரு கைக்கு மறுபடியும் தான் நம்ம வெட்டணும். இதுக்கு நம்ம லைனிங் கிளாத்து துணி அதிகமாக இல்லை அப்படின்னு சொன்னால் லைனிங் கிளாத்தை கொடுத்து மடக்கி அடிக்கலாம். இப்படியும் இதுலேயும் மடக்கி அடிக்கலாம். ரெண்டு கையும் ஒன்றா வெட்டிட்டு லைனிங் கிளாத்தை கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி மடக்கி கூட ரெண்டு டபுள் லேயர் வர மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு எப்படி துணி இருக்குதோ அதை பொறுத்து பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் இதை மட்டும் முதல்ல கட் பண்ணி எடுக்கிறேன் உங்களுக்கு.
நேராக கட் பண்ணி எடுக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா கை வெட்டுறதை பற்றி காமிக்கிறேன். இதுலேயே நான் ரெண்டு கைக்கும் வெட்டிக்கிறேன். ஏன்னா கீழே வந்து நான் லைனிங் கிளாத்தை கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு குத்தாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஃபுல் லென்த்து அப்படியே ஒரு ஸ்லீவுக்கு வேணும். நம்ம அதைய ரெண்டு ஸ்லீவ் இப்போ இருக்குது உயரம். இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கேருந்து இப்படி ஒரு வளைவு, இங்கேருந்து இப்படி ஒரு வளைவு, இந்த மாதிரி வர்ற மாதிரி இதை நம்ம கட் பண்ணணும். இதை நான் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது லைனிங் கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதனோட கட்டிங்கை போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தெளிவாக புரியும். இப்போது அதனால் இதை இதோட நிறுத்துகிறேன் நான். உங்களுக்கு இப்படி போட்டோன்னு சொன்னால் இவ்வளோதான் வருது. இப்படியே இப்படி இருக்கணும். இது ஃபுல்லாக ஃப்ரில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணலாம், சரிங்களா? அதனால் இப்போ இதை கட் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவை எல்லோரும் தெளிவாக மறக்காமல் பாருங்கள். நான் உங்களுக்கு அப்போ இந்த ஸ்லீவ் வந்துட்டு எப்படி இது பண்ணுறதுன்றதை நான் அழகாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். அடுத்தது பாடி கவுனுக்கு கட் பண்ணுவோம். இது வந்துட்டு பாவாடை, பாவாடையினோட துணி அவங்க கொடுத்தது இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு மெட்டீரியல் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பாவாடையை விட 2 இன்ச்சு உயரம் அதிகம் கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட. இந்த பாவாடையினோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. இதை விட ஒரு 2 இன்ச்சு ஜாஸ்தி கேட்டாங்கன்னா இவ்வளோ தூரம் வருது. இது வந்து டக் பிடிக்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிற அளவு. இது பாவாடை அவங்க கொடுத்த அளவு அப்படியே நாலாக மடித்து போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாகவே நம்ம இதில் ஃப்ரில்லாக வைக்க போகிறோம். இதில் எதுலையும் நம்ம வெட்டலை, மேலே இருந்த பகுதியை தான் வெட்டி எடுத்துட்டோம். ரொம்ப உயரம் ரொம்ப நிறைய மடக்கி அடித்து உள்ளே கொடுத்தாலும் குழந்தைங்க போடும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்காது. அதனால் நீ அடுத்தது இந்த லைனிங் மெட்டீரியலில் நம்ம பாடி கவுனை கட் பண்ணிடுவோம். மேலே இருக்கிற பாடி கவுன், ஓகேங்களா? பாடி கவுனுக்கும் அந்த அளவு எடுத்துக்கோங்க. இல்லைனாலும் ப்ளவுஸில் எடுத்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை அரை இன்ச்சு குறைச்சிக்கோங்க. அப்படி குறைச்சிங்கனாலும் கரெக்டாக தான் இருக்கும். இந்த பாடி கவுனுக்கு இங்கேருந்து இங்கே வரைக்கும் இந்த முன்னாடி ஃப்ரண்ட்டில் இங்கே பாருங்கள், இந்த தையல்லேருந்து இந்த தையல் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்து பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு தைக்கும்போது அதே மாதிரி இதுலேயும் 14 தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே 14ன்னா 8.5 வைக்கிறோம்.
8.5 கரெக்டாக இருக்குது. உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணணும். அடுத்தது உயரம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து நான் தையலுக்கு சேர்த்தியே வைக்கிறேன். இங்கே கீழே இந்த பகுதி வரைக்கும் 9.5 வருது. தையலோடு சேர்த்தும்போது 10 வரும் நமக்கு. ஓகேங்களா? 10. நம்ம துணி கொஞ்சம் சுருங்கிறதுக்கு தகுந்த மாதிரி 10.25 அந்த மாதிரி வச்சுக்குவோம். 10.25 வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சுட்டு நம்ம மடக்கி போட்டுக்கலாம். இதையே நாலாக மடிச்சிருங்க. அப்படியே ரெண்டாக மடித்து மறுபடியும் நாலாக மடிச்சிருக்கிறோம். இப்போ ஒரே இதாக நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நாலாக மடிச்சிருக்கிறோம். 10.5 இன்ச்சு. இதனோட இடுப்பு சுற்றளவு எவ்வளவு அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ வந்து செக் பண்ணி அளந்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் இந்த இடுப்பு பகுதி உடம்பு சுற்றளவு 14 இருந்துச்சு. இடுப்பு பகுதி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இப்படியே அளந்து பாருங்கள். இந்த இடுப்பு பகுதி இருக்குது இல்லையா, அளவு சட்டை கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பாருங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நீங்கள் குழந்தைங்களை வச்சே நீங்கள் அளவெடுத்துக்கோங்க. இது 24, 25, 25ன்னா 6, 6.25 வருது. இடுப்பு சுற்றளவு 6.25. நம்ம 6.5 வச்சுக்குவோம். வளர்கிற குழந்தை இல்லையா, அதனால். இங்கேயும் கழுத்தினோட அகலம் 2 இன்ச்சு வச்சுருங்க. ஷோல்டர்னோட அகலமும் 2 இன்ச்சு வைங்க. இந்த ஆம்கோலுக்கு பாடி இது சரிங்களா, 3.5 3.5 வச்சு இப்படி கொண்டு வாங்க. என்னென்னா இங்கே வந்துட்டு 7 இல்லையா, சுற்றளவு 7, சுற்றளவு 7, இது எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது சுற்றளவு 7. இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக்கு 4 இன்ச்சு வச்சுருந்தோம். எதில்? ப்ளவுஸில். இப்போ வந்துட்டு இதுலேயும் 4 வச்சோம்னா ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் கீழே வைக்கணும். நம்ம 5 இன்ச்சு வச்சு இதை ரவுண்ட் பண்ணணும். சரிங்களா? எப்போவுமே பாடி கவுனு ப்ளவுஸ்னோட அளவுலேருந்து 1 இன்ச்சு கீழே வைங்க. அப்போ தான் ப்ளவுஸ் போடும்போது பாடி கவுன் வந்துட்டு மேலே தெரியாது. அதுக்காக நம்ம இதை கீழே வைக்கிறோம். குழந்தைங்கிறதுனால ரொம்ப அகலமாகலாம் வெட்ட வேண்டாம். நான் ரெண்டு கழுத்தையுமே ஒரே அளவு தான் வெட்டுறேன். அப்படியே குறுகலாகவே கொண்டு போங்க. ஓகேங்களா? இந்த ஷோல்டரை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இங்கே கீழேயும் கரெக்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இங்கேயும் இதுக்கெல்லாம் முன்கை பின்கை எல்லாம் குழந்தைங்களுக்கு தேவையில்லை. பேக் தட்டுக்கு நம்ம ஓப்பன் கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாடி கவுனு ஃபுல்லாக நம்ம வெட்டியாச்சு. அந்த பாவாடையில் வச்சு ஜாயின் பண்ணுறது, இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாத்தையும் விளக்கமாக போடுறேன். கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் வரும் இது. ஆனால் நீங்கள் ஃபுல்லாக தனித்தனியாக பாவாடை தனியாக ப்ளவுஸ் தனியாக போடுறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு பட்டு பாவாடை எப்படி தைக்கணும் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நான் இதில் வந்துட்டு உங்களுக்கு டவுட் இல்லாத அளவுக்கு நான் இதை சொல்லித்தரேன். எல்லோரும் ஈஸியாக கற்றுக்கிற அளவுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.